வேதத்தை தியானம் செய், வேதத்தை தியானம் செய், சேதம் வராதே என் மனமே. வேதத்தை தியானம் செய், வேதத்தை தியானம் செய், சேதம் வராதே என் மனமே. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் தொண்ணூற்றி ஏழாம் வசனம் சொல்றாரு, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். ஆண்டவருடைய வேதத்தில் நான் நாள் முழுவதும் தியானமாக இருக்கேங்கிற ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், ஆனாலும் அவ்வளோ வேலைகளின் மத்தியிலும் எதிரிகளின் மத்தியிலும் வேத வசனத்தை அவர் தியானிச்சார் ஒழுங்காக. அதனால தான் அவர் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டார். நாள் முழுவதும் அது என் தியானம் அப்படிம்பார். உமது வேதத்தில் நான் எவ்வளோ பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம் அப்படிங்கிறார். ஒவ்வொரு நாளிலும் அவர் முழுவதுமாக வேதத்தை தியானிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தபடினால்தான் கர்த்தர் அவரை அவனை பிரியமானவனே என்று சொல்லி அழைத்தார். கர்த்தருக்கு பிரியமானவனாக இருந்தார். நாமும் கூட வேத வசனத்தின் பேரில் வாஞ்ச வைக்கும்போது நம்மையும் பிரியமானவனே என்று அவர் அழைப்பார். ஆமென்.